Welcome to Ani's Food Corner. Idli தோசைக்கு சாம்பார் சட்னி இது மாதிரி செஞ்சு போர் அடித்து போச்சா? அப்போ இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரசாரமாக வித்தியாசமான சுவையில் எங்கள் வீட்டு ஸ்டைல் தக்காளி குருமா தாங்க. இது இட்லி தோசைக்கு செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே பட்டை, கிராம்பு, சோம்பு இது மூணுத்தையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 4 பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக நரிஞ்சு சேர்த்துட்டுருக்கேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் இது ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளின்னு 6 தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தோட அளவை விட தக்காளியோட அளவு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இப்போ குழம்பு மிளகாய் தூள், அதாவது மிளகாய் தனியாக சேர்ந்து அரைச்ச தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டுருக்கேன். அப்படி இல்லாதவங்க தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூனும் தனியாத்தூள் 1 ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாலாம் கருகிடாமல் எண்ணெயில் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. இது ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இது கொதிக்கிறதுக்குள்ளே அப்படியே மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காய் ஒரு அரை முடி அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், நம்ம தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் சுவையான தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையான காம்பினேஷனுங்க. நாளைக்கா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த தக்காளி குருமாவை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.